என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு நன்மைகளை கொடுப்பதற்காகவும் நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் அதற்கு வழி செய்ய நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இவ்வளவு நாட்கள் நீ கஷ்டப்பட்டும் இன்னும் எந்த ஒரு இன்பமும் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கும் உனக்கு அந்த ஏக்கத்தை தீர்க்கும் வகையில் அற்புதங்களை நிகழ்த்த வந்துவிட்டேன். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இல்லாதது போல ஒரு நிகழ்வு தோன்றுகின்றதா? இனி அந்த நிலைமை நிச்சயம் மாறும். கைகூடாத விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாளில் கைகூடப் போகின்றது. உன்னை தாங்கி பிடிக்கும் கரமாக என்னுடைய கரங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். விழாமல் நீ உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து மாபெரும் வெற்றியை நீ பெற்றே தீருவாய். நீ சாய்ந்து கொள்ளும் தோளாக உனக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒருவனாக நிச்சயம் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ என்னிடம் பிரார்த்தித்த விஷயங்களில் நான் கவனம் செலுத்துகின்றேன். அதை அப்படியே நடத்தி கொடுத்து விடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் மன்றாடும் அந்த வார்த்தைகள் என் செவிகளில் விழுகின்றது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீ என்னிடம் பிரார்த்திக்கும் ஒவ்வொரு நாளும் கூட நான் உனக்காக எல்லா விஷயங்களையும் செய்தபடியாக இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உன்னை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நான் விலக்கி வைப்பேன். பல முறை உன்னுடைய ஏக்கங்களை என்னிடம் பகிர்ந்திருக்கின்றாய். இது நடந்தே ஆக வேண்டும், அது நடந்தால்தான் என் வாழ்விற்கு நிம்மதி என எனக்கு கொடுக்கும் என்று பல முறை என்னிடம் கேட்டும் நான் கொடுக்கவில்லையே என்று நினைக்காதே. இச்சமயம் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். புது வாழ்க்கையை நம்பி ஆரம்பித்தும் அதிலும் ஏனோ பலனில்லை என்கின்ற போது உனக்கு வலி மிகுந்ததாக இருக்கின்றது. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது என் குழந்தையே. கர்ம பலன்களை இத்தனை நாள் நீ அனுபவித்தாய். சோதனை காலத்தை முடித்து வைத்து குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உன் நாவினாலேயே எனக்கு மிகுந்த நன்றியை சொல்லப் போகின்றாய். தினமும் நீ என்னுடைய பெயரை சொல்லும் பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்கொண்டே இருக்கும். இன்பங்களை வாரி வழங்க நான் வந்திருக்கின்றேன். என் மீது நீ நம்பிக்கை வைத்தால் மட்டும் போதும். உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவில்லையே என்று கவலை கொள்ளாத. என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்க்கையை காப்பாற்றிவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒரு தெளிவை உனக்கு கொடுக்காத பொழுதிலும் இந்த சாயிநாதன் உன் மனதில் புகுந்து ஒரு தெளிவை, ஞானத்தை அந்த இடத்தில் கொடுப்பேன். புத்தி கூர்மையோடு செயல்பட்டால் உனக்கு தேவையான எல்லாமே தானாக வந்து சேரும். அதற்கு தேவையான ஒன்று உன் அறிவை நீ மிகுந்த அளவில் பயன்படுத்த வேண்டியது. என் அன்பு குழந்தையை, யார் என்ன சொன்ன பொழுதிலும் உன்னுடைய முயற்சி நீ கைவிடாமல் செய்யும் பட்சத்தில் அனைத்தும் உனக்கு வெற்றியாக மாறும். நாளுக்கு நாள் பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கின்றதே என்று எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு புது புது நிகழ்வுகள் நடப்பதால் புது மாற்றங்களும் நம் வாழ்க்கையில் வரும் என்று நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்கின்ற தாரக மந்திரம் உன் நெஞ்சத்தில் எப்பொழுதும் நிலைத்து இருக்குமே ஆனால் வெற்றி என்னும் பரிசு உன் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். இத்தனை நாட்கள் நீ அனுபவித்த கஷ்டங்களிலிருந்து இன்றைய தினம் முழுவதுமாக விடுபட்டு விடுவாய். அனுபவங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களில் நீ மிகவும் கைதேர்ந்து விட்டாய். பல முறை வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை போதித்த பொழுதிலும் இம்முறை அதை நீ பயன்படுத்தி வெற்றி காண்பிக்க நிச்சயம் முன் வருவாய். காலம் போடுகின்ற கணக்கை ஒரு சில நேரங்களில் நம்மால் புரிந்து கொள்ள முடிவது இல்லை. ஆனால் அது சரியான கணக்காகத்தான் நிச்சயம் இருக்கும். நல்லதை நினைக்கும் உன் மனதிற்கு நல்லதுதான் நடக்கும். உன்னிடம் உயர்ந்த எண்ணங்கள் இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டேதான் போகும். என் அன்பு குழந்தையாகிய நீ குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றாய். எதற்காக பிறந்தோமோ என்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்தி வருகின்றது. அந்த இடத்தில் அந்த சோதனைகளை எல்லாம் அகற்றி உனக்கு நிம்மதியை கொடுப்பவனாக நான் நிச்சயம் விளங்குவேன். சொத்து சுகம் வேண்டுமானாலும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னிடம் நல்ல குணமும் மனமும் இருக்கின்றது. அது இழந்த செல்வத்தை கூட மீட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தியை வாய்ந்தது. விழுந்தால் உதவ யாரும் வரவில்லையே என்று கவலைப்படாதே. உன்னை எந்த நேரத்திலும் விழாமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய கடமையை நீ தவறாமல் செய்திட நான் உனக்கு உதவியாக இருப்பேன். ஒரு மரம் வளர்ந்தால் பூ, காய், கனி எல்லாம் எப்படி உருவாக சிறிது காலம் பிடிக்கின்றதோ அதுபோலதான் உன் வாழ்க்கை முன்னேற கவலை, கஷ்டம், சோகம் என்கின்ற விஷயங்களெல்லாம் கடந்து வர வேண்டியதாக இருக்கின்றது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ முயற்சி என்கின்ற நீரை ஊற்றிக்கொண்டே வந்தால் அது உனக்கு செழிப்பான அறுவடையை நிச்சயம் கொடுக்கும். அதன் வேறாக நான் தான் செயல்படுகின்றேன். எந்த ஒரு பிரச்சனை என்னும் சூறாவளியும் அதை தாக்கினாலும் அதை அசைக்க முடியாத அளவிற்கு நான் வேரூன்றி நிச்சயம் உன் வாழ்க்கையை காப்பேன். சொல்ல முடியாத கவலைகளை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். நிகழ்த்த வேண்டிய அற்புதங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். ஒரு நொடி துணிந்தால் போதும் வாழ்க்கையில் முன்னேற. அந்த கடினங்களை நீ சந்தித்து கடந்து வர என்னுடைய வழிகாட்டுதல் எப்பொழுதும் துணையாக இருக்கும். கடினங்களை கடந்து வந்தால்தான் மகத்தான இடத்தை பெற முடியும் என்று பல முறை உன்னிடம் நான் சொல்லி இருக்கின்றேன். அந்த வகையில் இப்பொழுது நீ கடினங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். மகத்தான வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணம் நெருங்கி வந்திருக்கின்றது. இன்னும் ஒரு சில அடிகளில் உனக்கான வெற்றி உன் கையிலும் கிடைத்துவிடும். நாம் எதற்காக போராடுகின்றோமோ அந்த விஷயம் கிடைக்க வேண்டுமானால் அதில் பல சிரமங்களை சந்திக்க வேண்டியது இயல்பான ஒன்றாக மாறிவிட்டது.
அந்த சங்கடங்களையெல்லாம் நீ சகித்து கொண்டு கழித்து கொண்டு இருக்கின்றாய். வெற்றி உன்னை நெருங்கிவிட்டது. இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உனக்கான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய கையில் நீ எடுத்துக்கொண்டு அதற்காக நீ செய்கின்ற அத்தனை முயற்சிகளையும் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். துணிந்தவனுக்கு நிச்சயம் வெற்றிதான், பயந்தவனுக்கு தான் தோல்வி. என் அன்பு குழந்தையே, பயம் என்கின்ற ஒன்று முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் இப்பொழுது துணிவு என்கின்ற ஒன்றை கையில் எடுத்து விட்டாய். துணிச்சலோடு உன்னுடைய வாழ்க்கையை வாழ தொடங்கி விட்டாய். நீ செல்லும் வழியில் உன் மீதான கவனம் எனக்கு இருக்கும். எப்பொழுதும் நீ கவனமாக இருக்க நான் உன்னுள் இருந்து செயல்படுவேன். உன்னுடைய தவறையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு மாற்றிக்கொள்ள முற்பட்டிருக்கின்றாய். இனியும் அந்த தவறை செய்யாமல் பார்த்துக்கொள். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயம் காணாமல் போகும். என்றென்றும் உனக்கு உறுதுணையாக நானே இருக்கின்றேன். என்னுடைய திருவடிகளை சரணடைந்த உன்னுடைய வாழ்க்கை மிகவும் மேம்படும். உன் மனதின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவனாக நான் இருப்பேன். உன்னுடைய மனதில் என்னுடைய உருவத்தை பதித்து வைத்திருக்கின்ற அந்த உருவத்தின் தரிசனத்தை தினந்தோறும் கண்டு மகிழ்கின்றாய். உன்னுடைய மனபாரம் அனைத்தும் விலகி மனதில் ஒருவித சந்தோஷமும் வாழ்க்கையில் குதூகலமும் நிரம்பி இருக்க நான் உன்னை நோக்கி விட்டேன். என்னுடைய பார்வை உன் மீதுதான். நல்லது நடக்கும்.